அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த சைலண்ட் லைவ் போடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்ம சேனல்லையும் ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லியிருக்கோம். ஆனால் இனிமேல் நீங்கள் சைலண்ட் லைவ் போட்டிங்கன்னா உங்கள் சேனலுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்கிறதும் கிடைக்காமல் போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே இந்த July month two thousand twenty five July இந்த ஜூலை பதினஞ்சில் ஒரு அப்டேட் வந்தது. எல்லாருக்குமே தெரியும், mass production monetisation policy. So இதை பற்றி நம்ம நிறைய அவேர்னஸ் வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலுமே இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா நியூ யூடியூபர்ஸ் வரீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியல. நம்ம சேனல் எப்பவுமே புதிய யூடியூபருக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும், எல்லாமே சொல்லி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போடும்போது இந்த மாதிரி ஒரு பாலிசி இருக்குது, லோ எஃபெக்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸாக நிறைய சேனல்ஸ்க்கு மானிட்டைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ இப்போ வர காலகட்டத்தில் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணுறாங்க. காரணம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு வந்த அப்டேட் தான். ஸோ இது மானிட்டைசேஷன் ஆன சேனல் கூட ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இந்த சைலண்ட் லைவ்னு ஒன்று போடுறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு தான் ஃபஸ்ட்டு செக்கே வைக்கிறாங்க. ஸோ இந்த சைலண்ட் லைவ் போடலாமா, போட்டால் நமக்கு பெனிஃபிட்டா இல்லை பெனிஃபிட் இல்லையா, வாட்சர்ஸ் வருமா, இந்த வாட்சர்ஸ் வந்து வேல்யூவா இல்லை இந்த இதுலேருந்து பணம் ஏர்னிங் பண்ணலாமா, அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சைலண்ட் லைவ் போடுறோம் இல்லையா, இது என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா சைலண்ட் லைவ் போடுறதுனால மணிக்கணக்காக அப்படியே நம்ம சைலண்ட் லைவ் போட்டு விட்டால் நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் நிறைய வருங்க. இது பார்த்தீங்கன்னா two thousand twenty five July பதினஞ்சுக்கு முன்னாடி ஒரு லூப் ஹோல் மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா இதை போட்டால் டக்குன்னு மானிட்டைசேஷனுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் two thousand twenty five July பதினஞ்சுக்கு அப்புறம் இந்த ஆப்ஷனை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நிறைய சேனல் மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகி இருக்கு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா லோ எஃபெக்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதுக்கு சொல்கிறாங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே பல கொஸ்டின்ஸ் வரும். என்னென்னா, சிஸ்டர் எனக்கு மானிட்டைசேஷன் ஆகிட்டு தான் இருக்குது, நான் அந்த லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு இன்னும் ஒன்றுமே ஆகலை, நீங்கள் சொல்கிறது ஃபேக் அப்படின்னு ஒரு குரூப் சொல்வீங்க. கஷ்டப்பட்டு போட்டு வாட்ச் ஹவர்ஸ் வாங்கிட்டேன், எனக்கு வந்து மானிட்டைசேஷன் கிடைக்குமா அப்படின்ட்டு ஒரு குரூப். இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா நான் போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. மூணு பேருக்குமே பதில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு யூடியூப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு சின்னதாக உங்களுக்கு வீடியோ மாதிரி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஹெல்ப் பேஜ் கிட்ட இருந்து தான் நான் கேட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு டவுட் இருந்தால் யூடியூப் டீமையே நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். லோ எஃபெக்ட் கண்டென்ட் அப்படின்னா யூடியூப் சைடில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஜூலை பதினஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த அப்டேட்டை நமக்கு விட்டுருக்காங்க. இதை பற்றி நிறைய இடத்துல சொல்லிட்டேன், இருந்தாலுமே அவ்வளோ கிளியாரிட்டி இல்லாமல் திரும்ப திரும்ப கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக மானிட்டைசேஷன் ஆனவங்க மஸ்ட்டாக பார்க்கணும், மானிட்டைசேஷன் ஆக போகிறவங்க வெரி மஸ்ட்டாக பார்க்கணும். ஒரே மாதிரி மீண்டும் மீண்டும் வீடியோவை நீங்கள் பதிவேற்றக்கூடாது, அது டூப்ளிகேட் கண்டென்ட், ரிப்பீட்டிவ் கண்டென்ட்டில் போயிடும். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது லோ எஃபெக்ட் கண்டென்ட்டுன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஏஐயில் இருந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இமேஜை அப்படியே நீங்கள் வச்சு நீங்கள் டேரெக்டாக லைவ் பண்ணக்கூடாது. அதில் ஹியூமன் வாய்ஸ் கண்டிப்பாக தேவைப்படுது. நீங்கள் அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டைசேஷன் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதில் வந்து நிறைய வியூஸ் போகும். ஒரு ஏ இமேஜ் பார்த்தீங்கன்னா பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும், நிறைய வியூஸ் போகும், ஆனால் யூஸ்லெஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான point, copyright free clips, image templates, இது இதெல்லாம் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும் நிறைய இடத்துல. அதை நீங்கள் அப்படியே எடுத்து யூடியூப்பில் ஃப்ரீயாக கிடைக்குது அப்படின்ட்டு போடக்கூடாது. நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அது ரீயூஸ்டு பர்பஸ்க்காக போயிடும். ஏன்னா அதே போல் ஃப்ரீயாக இருக்கிற வெப்சைட்டில் உங்களை போல் பல பேர் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதுக்கு வேல்யூ ஆட் பண்ணி தான் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும், சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். Slide show, text to speech இதை நீங்கள் பண்ணக்கூடாது. ஏஐ வச்சு இது ரெண்டுமே பண்ணக்கூடாது. ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். நீங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தீங்கன்னா டெக்ஸ்ட் டு ஸ்பீச்சை எடிட் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பாப்புலர் கண்டென்ட்டை நீங்கள் திரும்ப ரீ அப்லோட் பண்ணக்கூடாது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் யூடியூப்லேயே சொல்கிறாங்க, உங்களுக்கு மானிட்டைசேஷன் ரெவன்யூ கிடைக்காது. ஒருவேளை அப்ரூவல் ஆயிருந்தாலும் அதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா டிமானிடைஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் யூடியூப் டீம் கிட்டே டைரெக்டாக ஹெல்ப் பேஜில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேனலில் ஒரிஜினாலிட்டி வந்து அதிகமாக இருக்கணும். ஸோ இது மட்டும் அவங்க சொல்லலை, எதுக்காக இந்த அப்டேட்டை நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ கண்டென்ட் மற்றும் காப்பி பேஸ்ட் வீடியோ வந்து அதிகமாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்காகவும் விவோ வீவர்ஸ் எக்ஸ்பெக்டேஷன், அதை வந்து ஒரு வீடியோ பார்க்க வராங்க நல்லா இருக்குன்னு பார்த்தா தான் அந்த சேனலை அடுத்தடுத்து விளம்பரங்களை கொடுக்க முடியும். ஸோ எக்ஸ்பெக்டேஷன் குறையுது, அதனாலையும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்க்கு வந்து ஒரிஜினாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் ஆட்ஸை பிளேஸ் பண்ணுவாங்க. இந்த காரணத்தினால தான் இந்த லோ எஃபெக்ட் கண்டென்ட் அந்த இதுவை கொண்டுட்டு வந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக என் கூட நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் நம்பர் சொல்லியிருக்கேன், லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் கூட நம்பர் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுத்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப் சேட் பண்ணுங்கள், சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ முழுவதையும் பார்த்துருப்பீங்க. தயவு செஞ்சு புதிய யூடியூபர்ஸ் இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்ல. இது வந்து மேனுவலாக நம்மளை செக் பண்ணாங்கன்னா லோ எஃபெக்ட் கண்டென்ட் அப்படின்ற ஒரு பாலிசி கீழே நம்ம சேனலை டிமானிட்டைஸ் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் போட வேண்டாம்னு உங்களை சொல்லலை. நீங்கள் வந்து இந்த சைலண்ட் லைவ் ஒன்லி இமேஜ் வச்சு மட்டும் போடாதீங்க, மேக்ஸிமம் குறைச்சிக்கோங்க. மானிட்டைசேஷன் ஆன சேனல் கூட எப்போ வேணால் டிமானிட்டைஸ் ஆகலாம். ஸோ இது வந்து மேனுவல் செக் பண்ணும்போது நம்ம சேனல் மாட்டிக்கும். ஸோ இதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, என் சேனல் நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னா ஓகே. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, ஒரு சேனல் நல்லா மானிட்டைசேஷன் ஆன சேனல் தான், அவங்களுக்கு டிமானிட்டைஸ் கொடுத்துருக்காங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்குது பிரச்சனை. அவங்க பார்த்தீங்கன்னா லைவ் ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஷார்ட்ஸும் கொஞ்சம் தான் போட்டிருக்காங்க, ஒரு பத்து பதினஞ்சு ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்காங்க. லைவ் இந்த மாதிரி தான் நிறைய போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரவே கிடையாது. Because இல்லை ஏர்னிங்ஸ் வராது, மணிக்கணக்காக வியூஸ் போகும். இதில் ஆவரேஜ் வியூ டியூரேஷனும் இருக்காது. ஜஸ்ட் ஒன் இமேஜில் ஒன் செகண்ட்ஸ் தான் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் கிடைக்காது. ஏர்னிங்ஸ் மட்டும் இல்லை, ஆவரேஜ் வியூ டியூரேஷன் கிடைக்காது. இது எல்லாமே நமக்கு அடி வாங்கும். ஸோ நீங்கள் மான் இந்த சைலண்ட்ல போடலாமா வேண்டாமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். போட்டாலும் ப்ராப்ளம், நம்ம வந்து போட ட்ரை பண்ணாலும் ப்ராப்ளம், ஆல்ரெடி போட்டுட்டு இருந்தீங்கனாலும் ப்ராப்ளம். ஸோ எல்லாமே நீங்கள் குறைச்சிக்கிட்டு உங்களுடைய ரியாலிட்டி நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக கம்மிங் யாராவது உங்களை செக் பண்ணாலும் உங்களுடைய ரியாலிட்டி இருந்துச்சுன்னா அதை விட்டுருவாங்க. ஸோ சைலண்ட் லைவ் பற்றி நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறது நீங்கள் தான், சரிங்களா? Okay friends, eight nine four six zero one four double five seven இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு என்னையை காண்டாக்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா?